இன்னைக்கு ஒரு ஒரு வணக்கண்டா மாவுலதான் வந்திருக்காரு. உன் ஆள் வரவே இல்லை அண்ணா.
அவர்தான் மாப்பிள்ள பொண்ணு பார்க்க போயிருக்காருன்னு சொன்னேன்ல. மேபி அதுக்கு கூட ஆடியோ போட்டுருக்கலாம். நான் பொண்ணு பார்க்கலாம் போகல.
என்ன முருகன் ப்ரோ, ஏன் இன்னைக்கு லைவ்ல வரல? பொண்ணு ஓகேவா? சூப்பரா?
பொண்ணுக்கு பாட்டியா 30யா இல்ல 20யா?
ஆமா, சொல்லுங்க சீக்கிரம். கண்டிப்பா நாங்க மேரேஜ்க்கு வரோம்.
இப்போ லைவை கட் பண்ணா வாட்ஸ்அப்ல பார்த்தா தெரிஞ்சிட போகுது.
ஆமா, அதான் ஏதோ அனுப்பிச்சிருக்காரு.
வித்துவா வித்துவா வித்துவான்னு சொல்லி கத்துவான் கத்துவான்.
அண்ணா ஆக்ஷன் மட்டும் வரும் பார்த்தா சாங்கும் வரும் போல. வணக்கம்டா மாப்பிள்ள.
நான் இங்க சாங் பாடுனால இவங்க பஜார் ஆயிடுறாங்க. ஒரு தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய வலிக்கு சேர்த்து விழுந்தது சாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி.
அம்மா என்னம்மா ஊருக்கு போயிட்டா வந்துட்டாரா?
சாராயத்தை ஊத்து என் கண்ணால பார்த்து, அட சாராயத்தை ஊத்து,
அண்ணா ஆக்ஷன் மட்டும் வரும் பார்த்தா சாங்கும் வரும் போல. ஆமா ஆமா, பாட்டும் நல்லா பாடுவாங்க ப்ரோ.
இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வலி வந்தா
அண்ணா செம கேட்டேன், நமக்கு சாங் வரல.
ஊத்துறத நிறுத்து. சாங்
அண்ணா சும்மாதான் கேட்டேன், நமக்கு சாங் வர அசிங்கப்படுத்திட்டாரே.
ஓகே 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 முடிச்சுக்கலாம். நம்ம ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போய்க்கலாமா? போலாமா போலாமா போலாம்.
பயந்துட்டார் கேட்டோம்.
உங்களின் செவிகளை ஏதேனும் தொந்தரவு செய்திருந்தால் மன்னிக்கவும், மறக்கவும், மறந்து இந்த லைவ் காலில் இருக்கவும்.
மன்னிக்கவும்.
ஆக நீங்கள் உணவு அருந்தி விட்டீர்களா என்று கேட்க மறந்து விட்டோம். ஆக நீங்க சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
புகழ் நீ சாப்பிட்டியாப்பா?
நமக்கும் வேண்டும்.
அது நமக்கும் வேண்டும்.
இன்னும் கொஞ்சம் ஊத்து, தூதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வலி வந்தா ஊத்துறத நிறுத்து,
மூக்கு வழியா சளிதானமா வரும்? ஐயோ தெரியாம கேட்டுட்டேனே.
எனக்கு ராகமெல்லாம் தண்ணி பட்ட பாடு, இன்னைக்கு டப்பாங்குத்து கச்சேரி கேளு, ஒரு ராகம் திசை மாறி எச மாறி வந்தது.
அது உன் குழந்தை இல்ல, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி மாப்பிள்ள சொல்லிட்டு கிளம்பலாமா?
ஆ என்ன ஒரு தத்துவம் சொல்லிட்டே நீங்க?
தத்துவோம் தத்துவோம் தத்துவோம்னு சொன்னா இங்க ரொம்ப எல்லாரும் கத்துவோம். பட் ஒண்ணு இல்ல, சிம்பிளா எல்லாருக்கும் தெரிஞ்சதா ஒரு சாதாரணமா சொல்றேன். அதாவது இங்க நம்மளால ஒண்ணு முடியலைன்னு சொன்னா அங்க யாரோ ஒருத்தன் அந்த மேட்டரை முடிச்சிருப்பான்.
கார்த்திகே கச்சேரியில பயங்கரமா இருக்கு.
அப்ப ஒருத்தனால முடிகிறது ஒன்னால முடியலைன்னா உன்னுடைய முயற்சியில ஏதோ ஒரு பிழை இருக்குன்னு தான் அர்த்தம். சோ முயற்சி என்றும் விடாமுயற்சியா இருக்கணும். ஒருத்தனால முடிகிறது ஒன்னால முடிகிற வரைக்கும் முயற்சிகள் மீண்டும் மீண்டும் தொடரணும். தயவு செய்து வாழ்க்கையில யாராலும் எதுவும் முடியாததுன்னு ஒன்றுமே கிடையாது. அது நாம முயற்சி பண்ற முறையில இருக்கு. ஸோ தூங்கி, அதாவது வேலை வேலைக்கு நமக்கு பசிக்கிற மாதிரி நம்மளுடைய முயற்சிகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கணும். அப்பதான் வாழ்க்கையில எப்பவுமே ஜெயிக்க முடியும். அதனால ஒரு 2 டைம் 3 டைம் ட்ரை பண்ணிட்டு நமக்கு வரலன்னு எதையுமே விட்டுறாதீங்க.
என்னாச்சு அக்கா?
உங்க எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை நோக்கி நடந்து போங்க, வெற்றி அடைங்க, ஜெயிக்கணும்.
ஆமா. ம்.
ஓகேவா?
ஓகேவா?